Welcomes to Maruthi's kitchen. இன்றைக்கி நம்ம பட்டாணி உருளைக்கிழங்கை வச்சுட்டு 3 வேளைக்கும் ஏற்ற மாதிரி, அதாவது டிஃபன் சாப்பாடு ரெண்டுத்துக்குமே ஏற்ற மாதிரியான ஒரு குருமா எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அதுக்காக ஒரு குக்கரில் ஓவர் நைட்டு ஊற வச்ச காஞ்ச பட்டாணி, கட் பண்ண உருளைக்கிழங்கு, ஒரு டம்ளர் தண்ணி, இதுக்கு தேவையான அளவு உப்பு, இதை போட்டு 2 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதும் ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. சோம்பு நல்லா பொரியட்டும். ஒரு துண்டு இஞ்சி, 5-6 பல்லு பூண்டு, கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம். நான் இன்றைக்கி சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயமும் சேர்த்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். கூடவே 2 பச்சை மிளகாய். இதை நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் இது போல் கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. நம்ம வந்து இதை வதக்கிட்டு அரைக்க தான் போகிறோம், அதனால் பச்சை வாசனை போனால் போதும். இப்போ கட் பண்ணி வச்சுருக்க 2 தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு தக்காளி சீக்கிரமாக வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. இதையும் நல்லா வதக்கிட்டு தக்காளி இந்த அளவுக்கு வதங்கி வந்ததும் நம்ம இன்னைக்கு அரை மூடி தேங்காய் துருவல் எடுத்து வச்சுருக்கோம். அந்த தேங்காய் துருவல் இது கூட சேர்த்துக்கலாம். இதையும் லைட்டாக கிண்டிக்கோங்க. அரை ஸ்பூன் கசகசா, அரை ஸ்பூன் பொட்டுக்கடலை இதை போட்டுக்கலாம். ஏன்னா குருமா வந்து லைட்டாக கெட்டியாக வேணும் அப்படின்னு நினச்சோம்னா இதை போட்டுக்கலாம். நல்லா ஃப்ளேவராக இருக்கும். அதுக்காக தான் நான் கசகசா சேர்த்துருக்கேன். இப்போ குருமா அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க.
அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இதுக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், கலருக்காக அரை ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள். இதையும் சேர்த்து நல்லா இதோட பெரட்டி விட்டு நல்லா ஆற வச்சுட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. லைட்டாக மல்லி இலை எல்லாத்தையும் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டோம். இப்போ ஒரு தாளிப்பு போட்டுக்கலாம். அதுக்கு கடாயில் அடுப்பில் கடாய் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் ஒரு துண்டு பட்டை, 2 ஏலக்காய், ஒரு ஸ்டார் பூ, ஒரு கடல் பாசி, கொஞ்சமாக சோம்பு இதை போட்டு பொரிய விட்டுக்கோங்க. பொரிஞ்சதும் அரை ஸ்பூன் கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். சின்னதாக ஒரு பிரிஞ்சி இலை. இதெல்லாம் நல்லா வெடிச்சு வந்த பிறகு ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சதை இதோட சேர்த்துக்கலாம். நமக்கு எந்த அளவுக்கு குருமா வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா மிக்சி ஜாரை கழுவி எடுத்து ஊற்றிக்கலாம். இது எல்லாத்தையும் கலக்கி விட்டுட்டு உப்பு செக் பண்ணிக்கோங்க. நம்ம 2 வாட்டி உப்பு போட்டிருக்கோம், அதனால உப்பு போட தேவையில்லை. இது நல்லா ஒரு கொதி வரட்டும். இது போல் லைட்டாக சூடானதும் நம்ம வேக வச்சு வச்சிருக்க உருளைக்கிழங்கும் பட்டாணியும் சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு வந்து நான் கையாலேயே புட்டு விட்டு வச்சிருக்கேன். ஏன்னா அப்போ தான் அந்த கேப்பில் வந்து மசாலா சேரும். அதுக்காக அதை இது கூட சேர்த்துக்கோங்க. கூடவே நான் முட்டை வேக வச்சு வச்சுருக்கேன், அந்த முட்டையும் சேர்த்துக்கலாம். முட்டையை இது மாதிரி வேக வச்சுட்டு இது மாதிரி குட்டி குட்டி லைனாக போட்டு வச்சுருக்கேன். அப்போ தான் உள்ளுக்குள்ளே சாரும். அதுக்காக இந்த முட்டையவும் சேர்த்துக்கலாம். முட்டையை சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு இந்த மசாலா வாடையெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா கொதிச்சு வரட்டும். அது வரைக்கும் வெயிட் பண்ணிக்கலாம். என்னோட குருமா சூப்பராக கொதிச்சு ரெடி ஆயிருச்சு. இங்க பாருங்க, செம்ம வாசனையாக கம கம கமன்னு இருக்குது. கடைசியாக மல்லி இலை தூவிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட குருமா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு மாருதிஸ் கிச்சன் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.
Joy to the world, the Lord is come. Let earth receive her King. Let every heart prepare him room. And heaven and nature sing, and heaven and nature sing, and heaven and heaven and nature sing.